வணக்கம் துலா ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூலை 2024 மாத ராசி பலன். உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் இந்த ஜூலை மாதத்தில் 9ஆம் வீட்டில் சூரியனுடன் சேர்ந்து பிரவேசிக்கிறார். 5ஆம் வீட்டில் சனி பகவான், 6ஆம் வீட்டில் ராகு, 7ஆம் வீட்டில் செவ்வாய், 8ஆம் வீட்டில் குரு, 9ஆம் வீட்டில் சுக்கிரன் சூரியன், 10ஆம் வீட்டில் புதன், 12ஆம் வீட்டில் கேது. ஆக உங்களுடைய ராசி அதிபதி சூரியனுடன் சேர்ந்து இருக்கும் இந்த காலகட்டத்தில் சற்று உங்களுக்கு கோபம் அதிகமாக வரலாம். அதன் விளைவாக உங்கள் சுற்றம், நட்பு மற்றும் குடும்பத்தில் இருக்கும் நபர்களிடம் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். 5ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கும் நேரத்தினால் உங்கள் குழந்தைகளையோ மனைவி அல்லது கணவனையோ விட்டு பிரிந்து தூரதேசம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது ரொம்ப முக்கியம். 6 அதாவது நோய் எதிரிஸ்தானம். இந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால, அதுவும் ராகு நட்பு கிரகமாக மீன ராசியில் அமர்ந்திருக்கிற நேரத்தினால கொஞ்சம் நீங்கள் உடலில் அக்கறை காட்டுங்க. முடிந்தவரை மருத்துவ இந்த பரிசோதனைகள்லாம் முன்னெச்சரிக்கையாக பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாத்திரைகள் மருந்துகள் உட்கொள்வது மிக அவசியம். 8ஆம் வீட்டில் இருக்கிற குருவினால் ஒரு சில நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பெரிய பிஸ்னஸ், பெரிய முதலீடு போன்ற விஷயத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் போடாமல் இருக்கிறது நல்லது. நோய் விஷயங்கள் வந்து போகலாம். 8ஆம் இடம் இருக்கிறதுனால கொஞ்சம் மன கஷ்டங்களும் அதிகமாக தான் இருக்க செய்யும் இந்த ஜூலை மாதம் குறிப்பாக. 9ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் என்னதான் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து இப்போ இல்லைனாலும் உங்கள் குடும்பம், அதாவது மனைவி மக்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான பல விஷயங்கள் உங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். அதே போல் சூரியன் 9ல் இருக்கிறதுனால உங்களுடைய பிரயாணத்தின் போது நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய உடைமைகள் பத்திரமா பார்த்துக்கோங்க. தொலைந்து போகிறதுக்காகவோ அல்லது திருடர்கள் பயமோ உங்களுக்கு வரக்கூடும். 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் கண் பித்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரனின் ஐந்தாம் பார்வை உங்களுடைய 12ஆம் வீடான விரய மோட்சஸ்தானத்தின் மேல் விழும் காரணத்திற்காக விரயங்கள் சற்று அதிகரிக்கலாம். அதனால் தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாத பொருட்களை வீட்டில் சேகரித்து கொள்வதை கொஞ்சம் நிறுத்தி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் பண விஷயத்தில் நீங்கள் லாக் ஆகாமல் நிதி நிலைமை சற்று சீராகும். மொத்தத்தில் துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சற்று சமமான மாதமாக தான் பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.